மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, K Durai Samipuram. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா காலை வளப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் வெற்றி கொண்டிருக்கிறது. நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம், நல்லுத்தேவர் வேப்பங்குளம். அதிகரை வேங்கை சேர்வை அஸ்வின் சேர்வை சிவகங்கை மலைச்சாமி கோனார் நினைவாக அயிலாங்குடி, அயிலாங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவையாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்கு ஓடி வராதியா, தயவு செய்து நல்ல பந்தயத்தை கெடுத்துறாதியா, தேவையில்லாம
நாலாவது மாடு வந்து பிடிச்சிரும் போலயே.
முதலாவதாக வந்து கண்ணன் வேளாங்குளம்.
அங்க ஓட்டுறாப்புல.
ஸ்லோ போட்டு, ஸ்லோ போட்டு, ஸ்லோ போட்டு, டிரைவரே. கொஞ்சம் ஸ்லோ போட்டு, ஸ்லோ போட்டு.
மெதுவான மெதுவான மாடு நடக்குது. கொஞ்சம் சென்றாங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். அதிகரை வேங்கை சேர்வை, அதிகரை வேங்கை சேர்வை அஸ்வின் சேர்வை சிவகங்கை மலைசாமி கோனார் நினைவாக அயிலாங்குடி, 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 அயிலாங்குடி. மாடுகள் சைட்ல வந்து ரெண்டு புடாட்டி வண்டி இருக்காங்க, ரெண்டு புடாட்டி வண்டியில இருக்காங்க, ரெண்டு புடாட்டி சோழா சரி நல்லா இருக்கும், சோழா சரி நல்லா இருக்கும். போட்டு போட்டு போட்டு. கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடி இன்பம் சக்கமால்புரம் செல்வமா. வெளில இருக்காங்க, ரெண்டு புடாட்டி வெளியில இருக்காங்க. சர்வீஸ் ரெண்டு ரெண்டு சர்வீஸ் சோழா ரெண்டு ரெண்டு வெளில இருக்காங்க. ஓட்டாளி பார்த்துக்கிட்டாங்க, ஓட்டாளி பார்த்துக்கிட்டாங்க. முதலாவது வந்து கொண்டு முதல் இடத்தை பிடிப்பதற்கு
போய்க்கலாம், போய்க்கலாம், சென்டர் வாங்கணும்.
செல்வம் ஸ்லோ போட்டு, ஸ்லோ போட்டு, ஸ்லோ போட்டு. பதினெட்டாம் குடி இன்ப சக்கமால்புரம் செல்வமா. திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம். அதே தண்ணீர் நிப்பாட்டு, நிப்பாட்டுங்க. மாடு பிறந்து வருது. யார் யார் சைட்ல யாரும் இறங்காதீங்க. மாடு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, ரெண்டு வருஷம் ஓட்டாளி பாத்துக்கலாம். பின்னாடி தயவு செய்து யாரும் இறங்காதீங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடி இன்ப சக்கமால்புரம் செல்வமா. பதினெட்டாம் குடி இன்ப சக்கமால்புரம் செல்வம். அதிகரை வேங்கை சேர்வை, அதிகரை வேங்கை சேர்வை அஸ்வின் சேர்வை. அடே வேற யாரும் மூணு நாள் மாடு தப்பு பண்ணாதீங்க. மூணு மூணு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா பதினெட்டாம் குடி இன்பா. ஓட்டுனா ஓடாக. சூப்பரியா, சூப்பரியா, சூப்பரியா. முதலாவதாக, முதலாவதாக மீண்டும் முதலாவதாக SKR M Kannan Velankulam, M Kannan Velankulam. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அதிகரை வேங்கை சேர்வை அஸ்வின் சேர்வை சிவகங்கை நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம், கே வேப்பங்குளம். மலைச்சாமி, மலைச்சாமி கோளாறு நினைவாக அயிலாங்குடி, அயிலாங்குடி. சண்முகம்.
முடிஞ்சிருச்சுண்ணே. ரிசல்ட் மாறுதுண்ணே.
கொஞ்சம் ஸ்லோவா போட்டு, கொஞ்சம் ஸ்லோவா போட்டா.
ரிசல்ட் மாறிடுச்சுண்ணே.
விஜயகுமார் மெடிக்கல்.
சென்டரா வச்சுக்கங்க, சென்டரா வச்சுக்கங்க.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், மாடு ரெண்டு சைட்ல பின்னாடி வண்டி அடிக்காங்க, தயவு செய்து சொல்றேன். ஆமா, போட்டு, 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 போட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு செல்வமா இன்பா அங்கு சாமியா? பெங்களூர் அங்கு சாமியா? பதினெட்டாங்குடி இன்பா சட்டமால் செல்வமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். பதினெட்டாங்குடி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அதிகரை வேங்கை சேர்வை, அதிகரை வேங்கை சேர்வை, அதிகரை வேங்கை சேர்வை, அஸ்வின் சேர்வை, அஸ்வின் சேர்வை, சிவகங்கை நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம், நல்லத்தேவர் வேப்பங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வேற யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, சைடுல வேற யாரும் ஓடி வராதீங்க. தயவு செய்து வேற யாரும் ஓடி வராதீங்க. விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். போட்டு, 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 போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவதாக கண்ணன் வேலங்குளம். மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை, அஸ்வின் சேர்வை, அஸ்வின் சேர்வை.
போதுண்ணே, போதுண்ணே, ஓகேண்ணே. போட்டு, போட்டு அனுப்பலாம்.